நான் கொலை மிரட்டல் பண்ணிட்டு பண்ணுங்க, வர சொல்லுங்க. அதான் நான் சொன்னேன், நான் பேசிட்டேன் தம்பிகிட்ட, தம்பி யாரும் கொலை மிரட்டல் பண்ணால் என் நம்பர் அனுப்பி கொடுப்பா, நாங்கள் தான் இப்போ விடுதலை சிறுத்தை பின்னாடி பண்ணால் நான் காலைல பேசியாச்சு, பேசி தம்பியை பாராட்டியாச்சு. பாராட்டி உனக்கு எவனாவது ஃபோன் பண்ணாங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ரவுடி பயலுகளாம், இந்த ஒன்றும் இல்லாதவன் அப்ராணி பயலுக, யார் கவின், யார் கவின், நான் ஓப்பனாக பேசுகிறேன், கவின் யாருங்க? அவன் பாவம் படித்தவன், படிச்சுட்டு அவன் வந்து அந்த இது என்ன நுண் கம்ப்யூட்டர் ஐடி விங்கில் இருந்தவன். அவனுக்கு என்ன தெரியும்? மிளகாப்பொடியை தெரியுமா? அருவாவை தெரியுமா? இல்லை வேறு என்ன தெரியும்? இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த தம்பிகளுக்கு விடுதலை சிறுத்தையுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஏன் விடுதலை சிறுத்தையே பாதுகாப்பு அரணாக இருக்கும். அவங்க ம் ம்
அவங்க இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இதே நீங்க வேற ஒரு முதலமைச்சர் பத்தி இப்படி ஒரு வீடியோ கலாய்ச்சி போட்டுருவீங்களா? ஆளு அரசை எதிர்த்து போட்டுருவீங்களா? உங்களுக்கு இந்த இஷ்யூல மட்டும் நீங்க வரீங்க, நீங்க இந்த இஷ்யூ பத்தி வரீங்க அப்படின்றாங்க.
ஏங்க இதுவே முதலமைச்சரை கலாய்ச்சி போட்டதாங்க. இது நிறுத்துங்க. இதுவே போட்டது முதலமைச்சரே ஏன் உறங்கி கொண்டிருக்கிறாய், உனக்கு அறிவில்லையா அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்குது.
ம் ம்
நீ என்னமே பேசி இருக்கிறீங்க?
ம்.
இது யாரை எதிர்த்து போட்டு நினைக்கிறீங்க? சமுதாயத்தில் விழிப்புணர்ச்சியை கொடுக்குறாங்க, அதை சொல்கிறாங்க, இன்னும் சொல்கிறாங்க, இந்த இளைஞர்கள்லாம் எப்படி பாழா போகிறாங்க, போதைக்கு எப்படி பாழா போகிறாங்க, சாதி போதைக்கு எப்படி பாழா போகிறாங்க, ஒரு கெட்ட வயசில் எப்படி போய் நாசமாக போகிறாங்க, எப்படி ஒரு குரு பூஜை அப்படின்ற மாதிரி அந்த நிகழ்வில் வந்து எப்படிலாம் அட்டூழியம் பண்ணுறாங்க, அழகாக போட்டிருக்காங்க. இன்னமும் சொல்ல போனால் இது முதல்வருக்கு எதிர்ப்பாக போட்டது தான்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.